ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ணணும்னா back filp அடிக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து கை வந்து ரொம்ப மேலே தூக்கணும். ஜம்ப் பண்ணுறப்ப ஹைட்டாக ஜம்ப் பண்ணணும். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் back filp பண்ணுறப்ப கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அதனால தான் பாருங்கள் நிறையா டைமு அட்டம்ப்ட் அட்டம்ப்டாக பண்ணியிருப்பேன். அதனால் பயந்துகிட்டே இருந்தேன். அதை ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்ப தெரியாமல் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணிட்டு கொஞ்சம் மாறி back filp அடிச்சுட்டேன். திருப்பி இந்த ரெண்டாவது டைம் இந்த வீடியோ பாருங்கள், கரெக்டாக பண்ணிடுவேன். நல்லா ஜம்ப் பண்ணணும் மேலே, அப்போ தான் மட்டும்தான் back filp அடிக்க முடியும். இந்த வீடியோ எங்கே எடுத்ததுன்னா பாண்டிச்சேரி கடலில் எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடலில் வந்து நான் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை, கடலில் வந்து ரொம்ப தூரம் நீந்தி போகணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆசை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நீந்தி போகலான்னு சொல்லிட்டு நீச்சல் அடிக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ நான் எடுத்தது. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தேன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உங்களுக்கு ஸ்விம்மிங் பழகணும்னா உங்களுக்கு நிறைய டிப்ஸ் நான் சொல்லித்தரேன். இந்த வீடியோ வந்து சும்மா ஒரு இதுக்கோசரம் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்பில் வந்து இப்போ தான் முதல் முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறேன். அதனால் எப்படி என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் சும்மா போட்டு வச்சிருக்கிறேன். இதுக்கப்புறம் பண்ணுறது எல்லா வீடியோ வந்து கொஞ்சம் தரமாக சூப்பராக பண்ணி என்னோடய யூடியூப் சேனலை வந்து அப்லோட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பேசுகிறப்ப கூட என்ன பேசுறேன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து என்னோடய யூடியூப் சேனலை வந்து இன்னும் பயங்கரமாக வேறு லெவலில் கொண்டு வரணும்னு கொஞ்சம் ஆசைப்பட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தான் அதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணமாக இருக்கணும். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி என்னோடய யூடியூப் சேனலை வந்து நீங்கள் வளர வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எல்லா மாதிரி பிடிச்ச மாதிரி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா டிப்ஸு, எல்லா இது ஸ்விம்மிங்கு, ஆர்மி பற்றி எல்லாமே எனக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.